அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து ரெசிபி வீடியோ இல்லை, உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு டூர் போன வீடியோ தான் இது. போய் வந்து ஒரு 1 வீக் ஆயிக்கும். இப்போ தான் இதை அப்லோட் பண்ணிடுறேன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் இந்த டூர் வந்து ஹஜ்ஜி பெருநாளை போகிறது தான் ரெடி ஆகினேன். போகிறதுக்கு வந்து பகல் சாப்பாட்டுக்காக வந்து நான் கொஞ்சம் இந்த குரபா நிறச்சிருந்த அதை தான் ஃப்ரை பண்ணி எடுத்துன்னு. இந்த ரெசிபிகள் ஷேர் பண்ணல, உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்ட்டு. அதோட இந்த போஞ்சி எண்ணெயில் வதக்கி அதோட பருப்பு அதுக்கும் அவியல் செஞ்சு அதோட ஒயிட் ரைஸ். நீங்கள் எங்கே இரு பயணங்கள் அப்படி தூர பயணங்கள் போகிற இதுகளெல்லாம் எண்ணெயிலே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. வதக்கி எண்ணெய் அப்படி பொரித்து அப்போ உங்களுக்கு பழுதடையாகாமல் உங்களுக்கு எடுத்துக்கலும். இதெல்லாம் நல்லா ஆறின அப்புறம் ஒரு ஃபேன் காற்றுல வச்சு ஆற விட்டு நீங்கள் இதெல்லாம் பார்சல் பண்ணி எடுத்துக்கலும். அதோடைய பேக் வகைகள் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நைட் 2 மணிக்கு நாங்கள் இந்த பயணம் கிளம்ப போகிறது. ஏண்டா தூர பயணத்தால் நாங்கள் ஏர்லியாகவே இதெல்லாம் செஞ்சு வச்சிடணும். பஸ்ஸும் வந்துட்டுது. நாங்கள் நைட் 2 மணினாலும் பிள்ளைகள் ஒன்றும் தூங்கலை, எல்லோரும் நல்ல சந்தோஷம். ஏண்டா இந்த பல்ப் செட்டெல்லாம் பல்ப் போட்டு இதில் எல்லோரும் ஏறிட்டோம். இப்போ இது போய் கொண்டிருக்கிற டைம். இப்போ நாங்கள் காலையில் தான் நாங்கள் போய்ட்டு சேரணும். எங்கே போகிறோன்னா நாங்கள் பெட்டிக்குளம் சைட் தான் போகிறது. இது வந்து நான் ஃபஸ்ட் தடவையாக போகிறது, அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்தா இது எப்படின்னு பார்த்துக்கணும். காலை சாப்பாடு ஒரு இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இப்போ பகல் ஆகசில் ஒரு 10-11 மணி நினைக்கிறேன். அந்த டைமில் இந்த இடத்த நாங்கள் வந்து மின்னேரியா குளம் தான் போல இது. அங்கேருந்து அப்படியே போயிட்டுருக்கிறோம். அங்கே எங்கே பார்த்தாலும் இந்த கடல் ஏரி கலப்புகள் தான் இந்த சைடு எல்லாம். அடுத்து ஃபஸ்ட் இடம் போனது நாங்கள் வந்து முதல்ல அந்த ஓட்டமாவடியில் உள்ள இந்த ஜனாசாக்கள் அடக்கப்பட்ட அந்த கோவிட்-19 கொரோனாவில் மௌத்தாயினவங்க எல்லாம் இங்கே தான் எல்லா பகுதியிலேருந்து Sri Lanka வில் எங்கே இருந்தாலும் இங்கே தான் கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம் தான் இது. குடும்பத்தை உறவினர்கள் அவங்க இருந்தால் அவங்களோட அந்த நம்பர் தெரியும்னா அந்த இடத்துக்கு போய் கபரடியில் ஓதிட்டு துவா செஞ்சுட்டு வரையலாம். இந்த பகுதிக்கு யாராவது போகணுன்றால் இந்த ஏரியாவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அங்கேருந்து நாங்கள் அதெல்லாம் பார்த்து துவா செஞ்சுட்டு அடுத்து வந்து போனது வந்து இந்த பாசிக்குடா பீச்சு தான். இந்த பிரிட்ஜிட்ட பேர் என்னென்னு தெரியா, இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியுமாயிருக்கும், எனக்கு தெரியும் அந்த பேர். உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாசிக்குடா பீச்சுக்கு போன டைம் நாங்கள் ஒரு பகல் டைம் தான். நான் நினச்சேன் நல்ல வெயில் ஒருத்தரும் இல்லை, அப்படி சனக்கூட்டம் குறையும்னு பார்த்தாங்க. போய் பார்த்தா சரியான சனக்கூட்டம். ஏண்டா எல்லோரும் பெருநாள் முடிஞ்சு எல்லோரும் டூர் வந்து நிறுத்தால சரியான சனக்கூட்டமாக இருந்துச்சு. இந்த பீச்சில் பெரிய அலைகள் ஒன்றும் இல்லை, இறங்கிலும் இறங்கி குளிச்சேன் அப்படி எல்லாம் மேலும் எல்லோரும் அப்படி தான் இறங்கி நின்றாங்க. அப்போ எங்களோட சின்னவ கொஞ்சம் இறங்கிறதுக்கு ஆசை. இப்போ நானும் அவட கையை பிடிச்சின்னு அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு போனேன். அதோடு வந்து நான் செஞ்ச ஒரு தவறு வந்து அவட கையில் வச்சிருந்து அதை கலட்ட மறந்துட்டேன். உங்களுக்கு பார்க்க சொல்லி வழங்கு கடைசியில் அந்த வச்சும் வேலை செய்யலை. நீங்கள் இப்படி பீச்சுகள் இறங்குனா கையில் போச்சு என்ன சரி ஆபரணங்கள் அப்படிகள் இருந்தால் நீங்கள் அதெல்லாம் எடுத்துடுங்க.
இந்த தண்ணியில் இறங்கி நாங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணிக்கும் குளிக்கிறதுக்கு அந்த இடத்துல நீங்கள் காசு கட்டி குளிச்சுட்டு வரணும் கழுவிண்டு. அடுத்து வந்து இன்னொரு இடத்துக்கு போனால் பகல் சாப்பாட்டுக்காக வந்து இதுவும் ஒரு பீச் ஓரம் தான் போனோம் நாங்கள். இந்த பீச் ஓரத்தில் வந்து சரியான அலைகள் இறங்குறதில்ல. நாங்கள் கொஞ்சம் தூரமாக தான் நின்று இந்த பீச் ஓரத்தை அப்படி பார்த்துட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்துட்டேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்கள் எடுத்துட்டோம். இந்த ஏரியாவில் எங்கே பார்த்தாலும் இந்த பீச் ஓரம், இந்த பெருநாள் டைம் ஆயிக்கட்டும், இந்த வெள்ளிக்கிழமை ஆயிட்டும் எல்லாரும் இந்த பீச் ஓரத்தை தான் வாராண்டு சொல்லுவாங்க. உண்மையிலே நல்ல ஃபன்னான இடம் தான் இந்த பீச் ஓரம்ன்றது. ஏண்டா இந்த கொஞ்சம் ஒரு காற்றோட்டம் உள்ள இடம், ஒரு இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு இடம் அன்னப்படி. அடுத்தது அங்கிருந்து நாங்கள் சாப்பிட்டு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம் இன்னொரு பள்ளிக்காக வேண்டி. இந்த பள்ளி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் காண சொல்லி. இந்த ஒரு முறை ஜனாசாக்கள் எல்லாம் ஒரே அடியில் மௌத்தாகின இடம்தான் இது. அந்த இடத்துலேருந்து நாங்கள் தொழுகையை சுருக்கி தொழுதுட்டு லுஹர் அசர் தொழுதுட்டு நாங்கள் அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோம். இது மியூசியம். வாங்க இந்த மியூசியத்துக்குள்ளே போவோம், எப்படின்ட்டு பார்ப்போம். இந்த மியூசியம் வந்து 3 மாடி. இப்போ இதில் வந்து கீழ் மாடியில் தான் இது காட்டுறேன், என்ன அப்படின்னு பாருங்க. நாங்கள் டிவிகளில் நாடகங்கள் முந்தி இந்த அலாவுதீன் அற்புத விளக்கு அதில் தான் பார்த்துருப்போம். என்னப்படி விளக்குகள், இந்த அண்டாரம் குண்டாரம், அடுத்தது வந்து இந்த பெட்டி வகைகள், அந்த உங்களுக்கு பார்க்க செலவழங்கும் அந்த அதுகளெல்லாம் நாங்கள் டிவி நாடகங்களை பார்த்திருப்போம், இல்லாட்டி ஃபோன்களில். இப்போ நேரில் பார்க்குறதுக்கு மிச்சம் குறைவு. இப்போ இதில் பாருங்கள், இப்போ நேர்லேயே நான் பார்த்துட்டு இருக்கிறேன், உங்களை வீடியோவாக காட்டுறேன்.
கொஞ்சம் இழுக்க வேணும் மீதி வாங்களே
இது வந்து பெரிய அந்த பானை வகைகள் அன்னப்படிகளில். அடுத்தது நம்ம இந்த சட்டி பானை அந்த அன்னப்படிகளில் தான் போல். எனக்கு இதுகளோட பேருகள் சரியாகவே தெரியா. இது வந்து அந்த கல், இது நான் நினைக்கிறேன் அந்த குரக்கன் கல்லுண்டு அந்த பயறு கவுப்பியானகள் அரைக்கிற போல். இது வந்து ஒரு கிணறா, ஆழ கிணறா பழையால கம்பால செஞ்சிருந்துச்சு. இது அதில் கயிறு போட்டு இதெல்லாம் ஆதி காலத்தில் பாவிக்கப்பட்ட உபகரணங்கள் தான், ஆயுதங்கள் உபகரணங்கள். இது பெட்டி உண்டு. அடுத்து வந்து இந்த முழு செய்கிறதுக்கு பாவிக்கிற இடம். இது எல்லாம் கல்லால் செதுக்கப்பட்டிருந்துச்சு. இது வந்து பெரிய ஒரு இது உண்டு. எல்லாம் இப்படி இன்னொரு இடம் வந்து இந்த ஒரு வீட்டில் மாலை நேரமாகினா ஓதுறது படிக்கிறது அந்தந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு மாதிரி செஞ்சு வச்சிருந்தேன். அப்படியே ரெண்டாம் மாடிக்கு நான் வந்து அதில் காட்டுறேன் எப்படின்ட்டு. இந்த படகுல மீன் பிடிக்க போகிறவங்க பாவிக்கிற ஆரம்ப காலத்தில் அந்த பாய்மரம் அன்னப்படிகளில் இதுகள்.
இப்போ உள்ள கப்பல் போர்டுன்னு அப்படி இல்லாமல் ஆரம்ப காலத்தில் பழைய முறையில் தான் அப்படி இருந்துச்சு. அதுகளெல்லாம் உபகரணங்கள் எல்லாம் அப்படியே சைடில் எல்லாம் தொங்க விடப்பட்டிருந்து. அடுத்து வந்து இன்னொன்று மதுர்சா ஓதுற குர்ஆன் ஓதுற இடம், மௌலவி ஓதி கொடுக்குறான் அப்படி. இதில் வந்து குர்ஆனா அந்த ஓதல் எல்லாம் ஒன்றுலேயே போட்டிருந்துச்சு. ஏன்னா அந்த ரூமில் வந்து ஓதிண்டே அந்த குர்ஆன் சவுண்டே வந்து நின்றுச்சு. அடுத்து வந்து இன்னொரு இடம் இந்த பீங்கான் வகைகள். இந்த பீங்கான்கள் நீங்கள் ஆரம்பத்தில் உங்களோட உம்மம்மா அப்படி பாட்டி வீட்டுகளை கண்டிருப்பீங்க. இப்போ காண்பதுக்குமே அரிது. வீடியோ ஒன்றும் எடுக்கக்கூடிய அவசரமாக எங்கடா என்ன எடுத்துகிட்டு போகிறேன், வாங்க வாங்க அங்கே பார்க்கணும் இங்கே பார்க்கணுன்ட்டு அந்த மெதுவாக எடுக்கிறதுக்கு கூட எடுக்கல. இப்போ இப்படியே பார்த்துன்னு இருக்கிற டைம் அடுத்த இட பகுதியை காட்டுறேன். இப்படி இந்த அழகான பெட்டி ஒன்று பார்க்குறதுக்கு இந்த பெட்டி அழகாக இருக்குது. இன்ஷால்லா நீங்கள் இந்த ஏரியா பெட்டிக்குளம் சைட் அந்த பகுதி போனால் இந்த மியூசியத்தையும் நீங்கள் போய் பாருங்கள் இன்ஷால்லா. இதில் போட்டிருக்கிற ஒன்றையும் இத்தோட வானம் தொட்டு பார்க்க வானம்ட்டு ஐநாவை என்ன செஞ்சால் கையால் பிடிச்சி பிடிச்சி பார்த்துட்டே தான் போகிறா.
இது வார்னிங் போட்டுச்சு. கேமரா இது பிடிச்ச வான.
இன்னொரு இடம் வந்து வியாபார ஸ்தலங்கள் மாதிரி. ஆரம்ப காலத்தில் இந்த வியாபாரங்கள், கடை வியாபாரம், சில்லறை வியாபாரம் அப்படி. இது பெண் ஒருவர் இந்த காய்கறி பழங்கள் விற்கிற மாதிரி. அதில் அவள் நல்லா அந்த உடுப்பாட்டி அந்த பெண்ணொன்றோட அமைப்புக்கேற்ப அவள் வச்சு, அடுத்து தராசிகள், இப்போ உள்ள தராசு இல்லாமல் அந்த நிற்கிற மாதிரி. இன்னொரு இடத்துல இந்த பனை ஓலையில் செய்த பெட்டிகள் அதெல்லாம். இது மேல் மாடியில் வந்து இந்த புக்குகள்ட அந்த வரலாறுகள் எழுதி வைக்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸும் அவடத்தில் எடுத்துகிட்டு அவடத்துலேருந்து கிளம்பிட்டோம். லாஸ்ட்டாக வந்தது வந்து நாங்கள் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளி பார்க்கத்தான். இது வந்து சைட்டில் நான் இது கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். இப்படி போகிற டைம் நாங்கள் பெண்கள் வந்து பின் பகுதியால் தான் போகணும். இது வந்து ஆண்கள் போகிற இடம் முன் பகுதி. இதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன். இந்த பள்ளியை பார்க்குறதுக்கு அப்படி அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்துச்சு. வாங்க உள்ளே போய் எப்படின்னு காட்டுறேன். வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ இந்த தூண்கள் எல்லாம் வந்து அப்படி கோல்டன் கலரில் இருந்துச்சு. அதோட பல்ப் செட்டை பாருங்கள். கீழேருந்து பார்க்கும்போது எப்படி பிரம்மாண்டமான பெரிய பல்ப் செட்டு. நான் ரெண்டாம் மாடிலேருந்து இன்னொரு வியூவில் காட்டுறேன். இப்போ இதில் வந்து இந்த தொழுவுறத்துக்கு போட்டிருக்கிற இந்த காப்பட் எல்லாம் நல்ல குஷனான காப்பட். அன்றைக்கு ஒரு இக்கட்டான நிலைமையும் ஆயிட்டு எங்களுக்கு அந்த பள்ளியில் போன டைம். நான் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன் என்ன ஆயினன்ட்டு.
இப்போ இதை நான் வந்து ரெண்டாம் மாடிலேருந்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வியூ வந்து எப்படி அழகாயிடுச்சு. பள்ளியில் அந்த காப்பட்டெல்லாம் தெளிச்சு அதில் தான் எல்லோரும் தொழுது நிற்கிறாங்க. இந்த பல்ப் செட்டை பாருங்கள், இவ்வளோ பெரிய பல்ப் செட், அதில் இவ்வளோ பல்புகள் எல்லாம் செட் பண்ணியிருந்துச்சு. அடுத்து வந்து இந்த நாங்கள் போன டைம் வந்து ஒரு 5 o'clockன்னு நினைக்கிறேன். இப்போ நைட் ஆச்சுன்னா நல்ல பல்புகள் லைட்டுகள் எல்லாம் மண்ணப்படிகளை போட்டு நல்ல ஒரு வெளிச்சத்தில் தான் இந்த பள்ளியே இருக்கும். இப்போவும் அப்படித்தான். ஆனால் இதையும் விட நல்லா அழகாயிருக்கும் நைட்டில் தானே. அப்படியே நாங்கள் இப்படி பார்த்துட்டு இருக்கிற டைம் வந்து என்ன நடந்ததுன்ட்டு நாங்கள் வந்து ரெண்டு அக்கா சுண்ண தொழுதுட்டு வரோம்ன்ட்டு உழு செஞ்சுன்னு வர டைம் பிஹெச்ஆல வந்திருந்தாங்க. இந்த கேஸ் அன்னப்படிகளை பிடிச்சிருந்த அந்த சத்தத்துக்கு என்ன சத்தம் வருகுதுடான்னு பார்த்தா ஹெலிகாப்டர் சத்தம் மாதிரி அதோட சத்தம். அப்போ எல்லாரும் இறங்கி வெளியே போங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லாரும் வெளியாகிட்டோம். ஏன்னா அந்த புகையே அந்த எல்லாம் புகை மண்டலம் மாதிரி இருந்துச்சு. இது வந்து சைட்டில் உள்ள வந்து டூரிஸ்ட் ஹோட்டல் போல். நாங்களும் அவசரமாக அங்கேருந்து எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு அவசரமாக வெளியாகிட்டோம். எனக்கு என்னென்ன ஒரு கவலையான விடயம், அந்த ரெண்டு ரக்காய் தொழுது கேளா போனது தான். என்ன செய்ய, இப்படி அங்கிருந்து வந்துட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோ எல்லாம் என்ன அப்படி கொஞ்சம் முன்னுக்கு வந்து நான் வெளியில் வந்து என்ன அப்படி எடுத்துட்டேன். எடுத்து வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வந்து நாங்கள் பஸ்ஸுக்கு ஏறிட்டோம். ஏறிட்டு இப்போ வீடு வந்து கொண்டிருக்கிற டைம். இப்போ நாங்கள் மார்னிங் 3:40 4 மணி ஆச்சுல தான் நாங்கள் வீடு வந்து சேர்ந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.